Hello friends, welcome back to my channel AnanAthi Family. இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான black forest cake தாங்க செய்ய போகிறோம். இதுக்குரிய மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஹாஃப் கேஜி. நீங்கள் ஹாஃப் கேஜி செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த இதை ஃபாலோ பண்ணாலே போதும். சூப்பரான black forest cake நீங்களே வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி செய்ய போகிறது ஹாஃப் கேஜி blackforest தாங்க. அதனால் எழுபத்தஞ்சு கிராம் அளவு மைதா மாவு எடுத்துக்கிறேன். பிளாக் ஃபாரஸ்ட்டுனாலே கொக்கோ பவுடர் கண்டிப்பாக சேர்க்கணும். அதுக்கு நான் பதினஞ்சு கிராம் அளவு கொக்கோ பவுட்ரு சேர்த்துக்கிறேன். இந்த பதினஞ்சு கிராம் போட்டாலே போதுமானதுதாங்க. மைதா மாவு கொக்கோ பவுட்ரு எடுக்கையிலேயே இதுக்குரிய ட்ரை இன்க்ரீடியன்ஸு நம்ம இதிலேயே ஆட் பண்ணிடலாங்க. Two pinch of soda powder போட்டுக்கலாம், பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். அப்புறம் ஹாஃப் கேஜின்றனால ஹாஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். டூ பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ சுகர் பவுடர் ஏற்கனவே அரைச்ச ஜாரையே தான் நான் எடுத்திருக்கேன். செவன்ட்டி ஃபைவ் கிராம் அளவு நான் சுகர் பவுடர் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கலாம். ஐம்பது கிராம் அளவு நான் ஆயில் எடுத்துக்கிட்டேன். பேட்டர் ரொம்ப திக்காயிருச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு டீஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் ஆயில் எடுத்துகிட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம பேட்டர் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ஹாஃப் கேஜிக்கு ரெண்டு முட்டை போதுமானதாக இருக்குங்க. ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். நம்ம எப்போ பேட்டர் ரெடி பண்ண போகிறோமோ அதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் நீங்கள் முட்டை வச்சுருந்தீங்கன்னா வெளியே எடுத்து வச்சிடணும். சில்லுன்னு நம்ம பீட் பண்ணவே கூடாது முட்டையை. வெனிலா எசன் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நான் அந்த மூடியிலே அரை மூடி அளவு சேர்த்துக்கிட்டு இதை நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா நுரைச்சி வரணும், அது வரையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம் எக்கை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொங்கி வரணும், அது வரையும் நல்லா பீட் பண்ணிவிட்டு நம்ம சுகர் பவுடர் எடுத்து வச்சுருந்தோம்ல செவன்ட்டி ஃபைவ் கிராம், அந்த சுகர் பவுடரையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக சுகர் பவுடர் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் வந்து டேரெக்டாக சுகரை சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து க்ரஷ் ஆகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் பீட்டரில். அதனால் சுகர் பவுடர் சேர்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம பீட் பண்ணி எடுத்துடலாம். பவுடர் சுகர் பவுடர் சேர்த்தோன்னே நல்லா திக்காகும் பேட்டர், அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். முட்டையும் சுகர் பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணையில் திக்கான கன்சிஸ்டன்சியில் அந்த பேட்டர் ரெடி ஆகும். அது வரை நாம் நல்லா பீட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆகணும். இப்போ இது கூடவே நம்ம மெஷர் பண்ணி வச்சுருந்த ஆயிலையும் சேர்த்துக்கலாம். நான் ஃப்ளேவர் இல்லாத ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட்டரோட அளவு செவன்ட்டி ஃபைவ் கிராம் இருக்கணும். ஆயிலோட அளவு ஃபிஃப்டி கிராம். நீங்கள் ஆயில் எடுத்திங்கன்னா ஃபிஃப்டி கிராமு, பட்டர் எடுத்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம் கிட்டே எடுத்துக்கோங்க. நம்ம ஆயில் அல் அல்லது பட்டர் போட்டு நம்ம விஸ்கை வச்சு ரொம்ப பீட் பண்ணிடக்கூடாது.
ஒரு டூ செகண்ட்ஸ் மட்டும் நல்லா பீட் பண்ணி விட்டுக்கணும், ஆயில் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. அதுவே போதுமானதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை இது கூடயே சேர்த்துடலாம். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் கண்டிப்பாக வந்து நம்ம சலிச்சுட்டு தான் சேர்க்கணும். அப்போ தான் வந்து சாஃப்டான ஸ்பாஞ்ச் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறது கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப வந்து ஃபோர்ஸாக மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ டூ டீஸ்பூன் அளவு நான் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்துட்டு நல்லா அந்த ரிப்பன் லைக் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நம்ம இந்த பேட்டரை ரெடி பண்ணிக்கலாம். ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாதுங்க. அதனால தான் ரெண்டு டீஸ்பூன் அளவு நான் பால் சேர்த்துட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நான் இந்த பேட்டரை ரெடி பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இப்படி இருக்கணும். இப்போ டின்னில் நான் ஆயில் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடயே இந்த நம்ம பேட்டரையும் சேர்த்துடலாம். பேட்டர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா டேப் பண்ணிக்கலாம். அல்லது டூத் பிக் வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ஏர் பபிள்ஸை ரிலீஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான். ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டேங்க. அதே ஒன் எயிட்டி டிகிரியில் தேர்ட்டி மினிட்ஸ் பேக் பண்ணி எடுக்க போகிறேன். ஃபைனலாக நான் பேக் பண்ணி முடித்தோன்னே ரொம்பவே சூப்பர் அண்ட் சாஃப்டான சாக்லேட் ஸ்பாஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அட்டகாசமாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா ஃபோல்ட் பண்ணால் ஃபோல்ட் ஆகுது. நல்லா சாஃப்ட்னஸ் இருந்தால் தாங்க இந்த ஃபோல்டிங் வரும். இப்போ நம்ம இதை பிளாக் ஃபாரஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் சிரப்பால் நல்லா வெட் பண்ணிக்கிறேன். ரொம்ப வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணிடக்கூடாது, சொத சொதன்னு ஆகிற மாதிரி ஆயிரும். இது மேலேயே விப்பிங் க்ரீம் ப்ளஸ் வந்து ஸ்ட்ராபெரி க்ரஷ் வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட செரி க்ரஷ் இருந்தால் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கஸ்டமர் நிறையா க்ரீம் வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நான் லைட்டாக தான் க்ரீம் வந்து உள்ளெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா கடித்து சாப்பிடையில க்ரன்ச்சியாக இருக்கணுன்றதுக்காண்டி நான் டார்க் சாக்கோ சிப்ஸ் வந்து அது மேலே போட்டுக்கிறேன். இது மாதிரியே மூணு லேயரையும் நான் செட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. பொதுவாகவே நம்ம எந்த ஐஸ் cake செஞ்சாலும் த்ரீ லேயராக நம்ம கட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட் பண்ணையில் கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க, லேயர் லேயராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் லேயர் வந்து விப்பிங் க்ரீம், ஸ்ட்ராபெரி க்ரஷ், அப்புறம் வந்து சாக்கோ சிப்ஸ் இது மட்டும் போட்டிருக்கேன். ஃபைனல் லேயரில் விப்பிங் க்ரீம் மட்டும் போட்டுட்டு க்ரம் கோட் மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் செட் பண்ணி வச்சுக்கணுங்க. நம்ம AnanAthi Family சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை தட்டிட்டு அதில் ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஈஸியாக என்னோடய வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ cake அரை மணி நேரம் செட் பண்ணதுக்கு அடுத்து நம்ம ஃபைனல் கோட்டிங் கொடுத்துடலாம். அப்போ தான் வந்து ஈஸியாக ஃபைனல் கோட்டிங் நம்மளுக்கு பர்ஃபெக்டாக வரும். அதனால தான் பாருங்கள், ஃபுல்லாக விப்பிங் க்ரீமை வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து ஸ்க்ராப்பர்ஸ் வச்சு இந்த மாதிரி நம்ம இது பண்ணையில் பர்ஃபெக்டாக வந்து அதனோட ஸ்ட்ரக்சர் வரும். அப்புறம் வந்து ஷார்ப் எட்ஜஸும் பர்ஃபெக்டாக வருங்க. இந்த மாதிரி இது பண்ணணும்.
பாருங்கள், ஷார்ப் எட்ஜஸ்லாம் பர்ஃபெக்டாக எனக்கு வந்திருக்கு. இதே மெத்தட்லேயே நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான black forest cake நீங்களும் செஞ்சிடலாம். டூ டி நாசில் வச்சு இந்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துக்கிறேன். சிம்பிள் டிசைன் தான், யார் வேணாலும் இந்த டிசைனை கொடுத்துக்கலாம். கீழேயும் டிசைன் கொடுத்துக்கிட்டாச்சு, மேலேயும் டிசைன் கொடுத்துட்டாச்சு. அது மேலேயே செரி, black forest white ஃபாரஸ்ட்னாலே செரி இல்லாமல் இருக்காது, அதனால் செரியும் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். ஃபைனலாக சாக்லேட்டை வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சைட்லலாம் ஃபுல்லாக போட்டுக்கிறேன். ஒவ்வொரு பைட்லேயும் இந்த சாக்லேட் இருக்கிற மாதிரி போட்டுக்கிட்டாச்சு. சாக்லேட்டை துருவின உடனே நீங்கள் ஃப்ரிட்ஜில் செட் பண்ணாதான் நல்லா வந்து அது நல்லா கிறிஸ்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். கஸ்டமர் வந்து எதுவுமே வேர்டிங்ஸ் எதுவுமே வேணாம் அப்படின்றனால மேலேயும் வந்து துருவின சாக்லேட்டை போட்டுட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் வந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my video.